பார்த்தால் வழக்கு தமிழகத்தை மார்க்கெட்டு வருத்தால் வளர்த்தனம் என்று ஏழு வருத்தாமே தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் கோவம் இருக்க இத்தமிழகத்தில் மனித வளம் குறித்தார் இந்த கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்புடை தளபதி கருணாகவிட மேற்கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு ஒரு வண்டிய பூகம்பா.
சோக்காக்கிதுங்கோ சந்தோஷம் தாங்கோ. சிலாக்கிலை திருத்த சோக்காக்கிதுங்கோ.
அவனை கட்டுக்கிற சந்தோஷம்.
விடிய காத்தால பள்ளிக்கூட வளர்க்கணும். விடிய காத்தால பள்ளிக்கூட வளர்க்கணும்.
உன்னோட நினைப்புல வந்துட்டவா சாப்பிட சிலாக்கி சீக்கிரம் வாடி. வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் கால். ஏன் மண்ணில் உட்காந்துக்கிறா? தார்பால் உட்கார, தார்பால் உட்கார. அப்படியே தள்ளி உட்காரு நைனா. என்ன அப்படியே பாத்துக்காருயா?
நல்லா இருக்கு, நல்லா.
போடா.
அட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல, மண்ணு தட்டு வர தட்டுவாங்க.
இந்த மாதிரி தொங்க போடுறான் நீ. உன் அம்மா தாலி இறக்க நல்லவளா சாவுறா பாய் அம்மா ஒண்ணு பார்க்க மாட்டானே.
என் ஓரமா தேடிக்கிறான்.
தொப்பில போட்டு கொளுத்துருது.
ஏ வாடா, ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா.
வர முடியா போடா, வர முடியா போடா, வர முடியாது போடா.
ஏய் அருள் விஜய்
என்ன சொல்ற?
சோறு துண்டு பரோட்டா மாவு பேசி பயமா இருந்தா
பரோட்டா யார் பயவ?
ஆ
யார்?
அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிச்சிடாது, தூக்கி போட்டு மொத்தம் நக்கிடுவேன் நான்.
யா ஆமாத்த கத்துறீங்க.
நீ என்ன பண்ணுவ? உன்னை அடிக்கிற தேவடியா நீ ஒழுங்கா அடியா? நம்ம என்ன பண்ண? நேரம் தெரியல உனக்கு.
யாருக்கா?
ஏய் முட்டை வச்சுட்டு போட்டுடா கம்மி.
என்ன முட்டவா?
ஆமா முட்டை தானே அய வச்சுக்கிறேன், அய வச்சுக்கிறேன்.
அவன் முட்டை எப்ப கொஞ்சம் வலிக்கும்?
நாளைக்கு குஞ்சு வச்சுக்கிறோம், நாளானிக்கு ஆம்லேட் உனக்கு.
நாளைக்கு கொஞ்சம் வச்சா அப்படியே மன
போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
இதெல்லாம் காரணம் யாரு?
என்ன நான் என்ன பண்ணா?
நீ வா. அடங்குறியா?
யார் அடங்குறியா? என்னத்துக்குடா பாய் அச்சு கிடக்கா?
ஏன்
அச்ச கம்மு தண்ணி கிடக்குறேன் நானே. வெடிக்கால 5 மணி வரல அச்சு கடை யாருக்கு என்னப்பா?
ஏன் வருகிற வருகிற வருகிற
மொத்த காப்பு காசு போய்க்குதுடா பாய். ஆஹா ஒண்ணுமே கிடையாது. ஏய் இப்பதான்டா நோவுது, இப்பதான்டா ஒத்துது பாய்ங்க.
ஓ துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா எங்க போற? வாத்தா துட்டுடா, துட்டு வா. என்ன துட்டு?
நோபாலா வா
சிக்ஸ்
போடு.
அவுட்டு.
அங்க வாங்க. ஏய் வாடா. யார் மெச்சல் வலிக்கிறா? வா வா.
என்ன யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. என்ன யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுகு.
ஈஸ்வரி அஜய் உன் மேத்துல குட்டி போல.
ஈஸ்வரி குத்தாத அச்சு கீடா டவுசரி கீடா.
என்னடா
ஏ சிரிக்காது, சிரிச்சு உன் வாயை பார்த்தா எனக்கு சிரிப்பு.
ஏடா
மணி பார்த்தா அடிக்குதுடா வாய்.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
உம்மால கேட்டதான் தெரியும் நீ யார் எப்பேர் பட்டவனே.
விராஜ் விராஜ் துராஜ் துராஜ்.
ஆமா தூத்தோட்டி பேர சிங்க அடக்குறாண்டி அம்மா.
எனக்கு முன்ன வர வேண்டிய கால தாமதம்.
நாட்டுல நல்லதுக்கே காலை இல்லை சாமி.
ஏம்பா
அநியாய அக்கிரமம் தான் வாய் வாம்பளுக்கு.
ஏன்
நியாயத்துக்கு பாரு பண்ணலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவாங்களுக்கு ஐயா.
ஏன்டா அப்படி சொல்ற?
என்னங்க குடும்ப செல்லு ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கிட்டேன்.
சரி
வாங்கின துட்டு திரும்பி கொடுத்துட்டா கம்மியாட்டு ஒண்ணு துட்டு கேட்டுக்கிறான்.
லூசாவன்.
லூஸ் மாதிரி தான் கேட்டுக்கிறான்.
டேய் வாங்குற கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா கேக்குறான்?
கேக்குறானே, குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டுங்க.
ஏன் கேக்குறான்? சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தரணும், கம்மி வட்டி தான். 100க்கு 10 ரூபாய்.
நூத்தியா இருப்பானா?
100க்கு 10 ரூபாய்.
பாதியில போய் சேருவானா?
அவனே தாமால் தட்டு வச்சுன்னு வந்து வாங்கி வாங்கின்றானா? நம்ம குடும்ப அர்ஜென்ட்டுக்கு நம்ம தானே போய் கேட்டு வாங்குறான்.
ஆமா, சரி விடு.
அவனையா குறை சொல்லணும்? 100க்கு 10 ரூபாய் 1000 ரூபாய் என்னாச்சு?
100 ரூபாச்சு, 1000 ரூபாச்சு, நட்டா
10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஆச்சு. பணம் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாரு. அசலைய போனாலும் கொடு, வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாரு ஐயா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா,
நீ அசல பொறுமையா கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா வரணும்.
கரெக்டா கொடுத்துரு அப்படின்னாருங்க. பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது.
சரி,
1000 ரூபாய் 1000 ரூபாய் 10,000 கொடுத்துட்டு கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
பின்ன கேட்க மாட்டானா?
ஏன் கேக்குறான்?
சரி கம்யூனிட்டி, நீ இது வரைக்கும் கொடுத்தது வட்டிடா, அசலே கொடுப்ப.
யாரு? கேக்குறாரு அவரு. ஏங்க கணக்கு தெரியுமா தெரியுதா உங்க?
எனக்கு தெரிஞ்சுதான் சொல்றேன்.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு எவ்வளவு ஆகுது?
10,000 ரூபா, 10,000.
அவர்கிட்ட வாங்குறது எவ்வளவு? வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சரிடா, உன் பேச்சு வரேன்.
அவா
வாரம் 1000 ரூபாய் 10,000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆமா, ஆ ஆ, வார வாரம் கொடுத்தேன் என்ன?
1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தல. சரி, நீ அசல திருப்பி கொடுத்துட்ட, வட்டி எப்ப கொடுப்ப? போயிட்டியா?
என்ன ஆ ஏங்க ஏன் நீ டென்ஷன் ஆகிற?
ஏய், இருக்கிற பைசா மாதிரி நீ ஏன்?
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபி வேற இருக்குது, மாத்திரை போட்டுக்கிற, இன்ஜெக்ஷன் வேற தெரியாது, அப்பப்போ போட்டுக்கிற.
யாருங்க? யாரு? நானா?
பணம் மொத்தம் ஆகும். வாங்குறது நான்.
சரி,
நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
10 வாரம் கொடுத்துட்டியா?
வயிற்று ரெண்டு 20,000.
சரியா போச்சு.
ஆமா, வார வாரம் 2000 தரேன்.
வட்டி எப்ப கொடுப்ப?
என்ன?
இப்படியே காட்டு ஓட்டு.
ஐயா, சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத, சூத்து வாய்க்கலாம் வருது.
டேய்,
ஆ விட்டாயா? கோட்டை விட்டாயா?
கோட்டை உள்ள கொஞ்சம் யோசனை பண்றேன்.
ஆ என்ன?
உன்னை இனிமேல் அடிக்கலாமா வேணாமான்னு.
வேணாம் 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 வேணாங்க.
ஏன் இல்ல, இனிமேல் தான் உன்னை புழங்கணும்.
ஆ வேணாம் வேணாம் கொடுங்க.
உன் சேட்டை அதிகமாகி போச்சு.
ஆ ஓய், ஆ
ஏய், இது யார் நாடு? யார் பேர்பட்டவன்? வேற அது வேற சொல்ல பாத்தியா? காரணம், இந்த நாட்டுக்காகவே உழை உழை என்று உழைத்து ஓடா போனவன்டா.
ஆ வாடா வாடா.
ஓடா போய் இரண்டா இது வரைக்கும்.
எஸ் எஸ்.
என்ன மாதிரி பேசலாம்?
சரி விடு, உன்ன மாதிரி நான் பேச பேசு. மறுபடியும் மறந்துட்டாயா?
யாரு?
சொல்லு.
ஏய், இந்த மறுபடியும் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகா.
ஆமா,
வடி வர கருணாகவன பெயர் கொண்டு திரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
கருணாகம். ஆமாங்க,
எனக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது.
கிடையாது.
வந்த நோக்கம்
மன்னர் வருகிறார்.
வாழ்க
போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு, பரப்பூர் நீர் உயிரம், நீர் உயிரம் நெல் உயிரம், நெல் உயிரம் குடி உயிரம், குடி உயிரம் கோல் உயிரம், கோல் உயிர்தான் கோபகார் உருவாக்கி தருவோல் நாடு மாற்று நல்லவரே மக்கள் போன்ற மன்னரே தளபதி கருணாகரன்.
ஏய் ஆமா, ஏய் புரியாதா?
வாழ்க தளபதியாரே.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, தன்னை சேர்த்து விடுவாயாக. பேசிக் கொண்டிருக்க இளவரசர் வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்.
ஆளை மாட்டிட்டியா? தெரியுமே, மரியாதை தெரியாதுமா.
நாளை நமதே, நாளும் நமதே.
ஆபத்துக்கு போடுறான்.
எங்கனா பட்டு வந்தா
ஐயா வணக்கம் ஐயா, சப்போர்ட்டுங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல கல்பட்டாங்க.
பாசமென்னும் வழி வந்த பாசமலர் தோட்டம்,
மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
லலலலலலா. லலலலலலா.
உங்கள் அன்பு மகள், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரே ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க
ஆகட்டும் தளபதியாரே, நீங்களே வாழ்த்துங்க.
அலை வளர்த்து கலைவாணி.
கொலை வளரட்டும், கொலை வளரட்டும்.
இளவரசர் வந்து விட்டா நடக்க வேண்டியது.
நாட்டிய கலை.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, அங்கே எப்போதுமாய் கிளங்கிடா.
அவுத்து நானா கம்யூனிட்டி கொஞ்சம் நவுர்ல பல்பு பீஸ் ஆயிருந்தா
ஆடா வந்து பேச சொல்றா அப்புறம் மாட்டுவான்.
அராப்பு சரியில்லை உங்களுக்கு.
ஏய், அந்த பிள்ளை பரதநாட்டியம் ஆடியது.
பரதநாட்டியம்
பரதநாட்டியம் ஆடுறான்.
ஒரு கெட்டு
ஒரு கெத்து தான் கெத்தா
ஏரியால வச்சா போறலாம்,
கெட்டு போகக்கூடாது.
போனா
வச்சா போறோம். அந்த பிறகு வாயாசிக்கலையே கூப்பிடு.
ஆடலுடைய பாடல்
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க.
வணக்கம் தளபதி.
மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா.
தெரியாதான் கேக்குறேன், தெரிஞ்சா கேக்குறேன்.
தெரிஞ்ச கால. ம்
ஒரு வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்க, உன்னை போல ஒரு பெரிய மனுஷனா 4 பேர் உட்கார வைப்பாங்க.
ம் ஆ, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
உங்க அம்மாட்டி கம்முன்னு உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்கணும், பிள்ளைகா மாரி நடந்தக்கூடாது.
ஏன்
அக்கோ,
உங்க அம்மா போச்சு பார்க்க எப்படி இருக்குது அது குழந்தை
அவளை பார்த்தா செத்து போறேன் பொண்டாட்டி மாதிரியே.
உன்னை பார்த்தா கூட தான் குட்டி சாத்தா யாவல விட்டு மாதிரியே இருக்கிறா. மணிபாஸ் வாயா கூட போட்டு கவுற அவனை.
ஏய், முன்ன பின்ன பொம்பளை பாத்துக்கிறேன், என்னடா நாய் அழுகிற மாதிரி அழுகிறே, சனி பிடிச்சவனே.
சொல்றாங்கன்னா கம்முன்னு இருக்கும். விடுமா விடுமா, ஏய் விடுடி கம்முன்னு
சி
வணக்கம் தாத்தா.
அது தாத்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும். அவளை மின்னேரத்துல பிடிக்கிற முடி வெடிக்கால வரல இருக்கா நல்லா காட்டியா என்ன?
சனியம் பிடிச்சவனே, அதான் அவனுக்கு மேல அழுகிறேன்.
அவன் பக்கத்துல தானே உட்கார பின்ன எப்படி இருப்ப?
அப்படிதான் இருப்பேன்.
வைக்கிறான் பாரு, கை எங்க வைக்கிறான் பாரு. ஏய் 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 ஏய்,
என்னடா என்னடா
இவ்வளவு வர்றது மொத்தம் இவ்வளவு வர்றது. இன்னும் இந்த பெல்ட் கிட்டலாம் உள்ள தள்ளின்னு வரக்கூடாது.
நான் பேண்ட் தான் போறதுல பெல்ட் போறது
அவன பேண்டடா போடுறா?
அந்த பெல்ட்டா சொல்றா புறா சொல்லிக்கிற நீ போயிட்டு போல பின்னாடி சொல்றேன், அது சொல்லிக்கிறேன்.
சிகப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
புறா பின்னாடியே பறக்குது.
ஐயோ, சத்தியமா இந்த மாதிரிலாம் ஜாக்கெட்டு அகலமா தைப்பாங்க, 3 இன்ச்சு வச்சு தைச்சுக்கிறேன்.
ஏ வா குட்டி,
ஏய் அதான்டா பேசன்.
பேட்சுனா அம்மா டவராகாது, அதிகமா இருக்குது பாரு.
நல்லா தள்ளி ஒண்ணு உள்ள.
ஏய் போயா கம்முன்னு தண்ணி தானே விட்டுங்கிறான், கூட ஒரு ஹெல்ப்பரா நீ?
சொல்லாதீங்கடா. என்னடா
சரிண்ணா, தப்பு தானே.
ஏய் வாடாங்க,
என்ன
வாய் இருக்குல்ல, வாயா சொன்னா ஏத்துக்க மாட்டேன்.
என்னம்மா
நான் செவிட நானே ஒரு லேடிஸ்
உன் கையை பேக்கு போகாது அது என்ன?
லேடிஸ் மேலதான் தாக்குது. தடி பார்க்க தடி பார்க்க நீ தான் அதிகமா தடவலாம்.
ஏன்டா யாரா தாப்பாலு அவங்களால அது மாதிரிலாம் பேசக்கூடாதுடா.
ஏ தாப்பால் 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 தாப்பால். ஓகே சூப்பர். ஏங்க
நம்மளும் நாலு அக்கா தங்க சேர்ந்த போனவன் தானே.
போவீங்கடா, இருப்பீங்க நீங்க.
சரி பிறந்தவன் தானே, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா.
அது மாதிரி ஆள் தான்.
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேவரார பாய், என் அக்கா ஒருத்தி வந்திருக்கிறா, என்ன திறக்க போறேன்னு தெரியாது.
என்னம்மா உங்க அக்கா வந்துட்டாளா?
வந்துட்டா.
என்னம்மா வா வாமா.
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். அப்பா 200 ரூபாய் சம்பளம் ஏத்துப்பா. 200 ரூபாய் ஏத்து. என்ன மறுபடியும் வந்துக்கிறான் பாரு அவன்.
200 ரூபாய் ஏற்றி கொடு, 195 ரூபா அவர் ஏற்றுனா 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாங்க. மகாபிரபு சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பான்னு சொன்னேன்.
என்ன உன் போராட்டம் சொன்னா காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பாங்கிறா.
டேய், நீ யாரு? ஒரு காவல்காரன், நான் வேற நாட்டில் வரசன். உன்னை பார்த்து எனக்கு அப்புறம் சித்தப்பா
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முக்கிறாங்கன்னா சொல்லுமா.
அம்மா
அம்மா இந்நேரம் நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறலாம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஏன்
என் அக்காவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
கூத்தாண்டவரே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
எப்பா யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா. என்ன
எங்க அக்கால மாடு கட்சி தான் சன ஊசி போட்டுவோம். உடம்பெல்லாம் அழுத்திக்காத, வயிறு இப்பதானே கிளீன் பண்ணிட்டு வந்தா.
பூவரசா பக்காவா இது பக்காவுக்கு உதறே வேலை சகப்பா இருக்குது.
ஆமா. ஏய் நீ ஒண்ணும் பண்ண மாட்டா, ஒண்ணும் பண்ண மாட்டா, போ.
ஏய் அக்கா நாங்க தம்பி வெளியே வந்து பேசாது போடா.
தூங்கி முடுங்க போனா போ.
உள்ள
உண்மை காட்டு இது மாசமாக்குது பழுகுது. யாரா கூட்டாந்தது?
போட்டாங்க கவர் காட்டி அங்க இருந்து நாங்க
கையை வைக்காதுடா அது மாதிரி. அம்மா உடம்பு அழுத்திக்காத ஆடு, பொறுமையா ஆடு.
ஏய் எங்களை
வாமா. என்ன ஏய் என்ன என்னடா வா என்ன மேல கை வச்சா?
குத்துனா மூஞ்சி உள்ள போடும். ஏய் ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிறேன்.
ஐயோ நீங்களா லேடிஸா?
நாங்க ஒரிஜினலியா? ஒரிஜினலு
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு மூணாவது வருஷம் பாத்துக்கு நினைக்கிறேன்.
இதுக்கு தாண்டா கொல்ல பையா உன்னை வீட்டு பக்கம் சேக்கத்துல வாசப்பில தொடப்ப கட்ட போட்டு வச்சு இப்படியே இருக்கும்.
ஐயோ வடிவேலுக்கு பொம்பளை போட
வாடி வாடி, கூடு சுத்தி சுத்தி வந்து என்ன பண்ண போறோம்?
ஏ எதுக்கே வர சொன்னீங்க?
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அது மன்னரி பிடிக்கிறீங்க. அதனால நாட்டி வந்து சிறப்பா இருக்கணும்.
எங்களை ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம்.
தொட்ட கட்ட பிஞ்சு கொடுத்து மாடு கட்ட பையன், ஏடு கட்ட பையன்.
பணத்தை புள்ள கொடுப்பா. மானம் கட்ட பையா, ஈனம் கட்ட பையா.
அட எவனோ மறைக்கிறேன்.
ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன்.
வரவில்லை, வரவில்லை. நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன்.
ஏய், லைட் பேரு போறாங்கடா.
காதல்
என்ன வருது எல்லாம்?
அன்பே, நீ வரவில்லை, நீ வரவில்லை. இதை ஒண்ணு சொல்லணும்.
உன்னோட ஒண்ணு
நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன்.
ஹலோ.
நாட்டு ஆடுதா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, நாட்டு வெங்கதா ஒத்திக்கோ ஒத்திக்கோ. அன்பே
நான் பொலியாட்டு மாதிரி ஆடுறேன்.
வரவில்லை வரவில்லை, உன்னை சொல்லணும். ஏதோ நினைக்கிறேன், ஏதோ மறக்கிறேன்.
அம்மா தூத்தோட்ட அமாரம்.
எங்க
போங்க அடுத்து அடுத்து.